Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. ரொம்ப நாளாக எல்லா ஃபெசிலிட்டியோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து ஒரு two B H K வீடு வாங்கணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு Tirupur district Kangayam road housing unit அப்படின்ற ஏரியா லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு ஒன்றரை சென்ட்டில் கட்டியிருக்கிற ஒரு சூப்பரான two B H K வீடு. வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது அப்படியே ஏழு மீட்டர் ரோட் பேஸு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரோட் பேஸு. ஸோ ஒன்றரை சென்ட்டில் வந்து ஒரு two B H K வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். உள்ளே என்ட்ரானால் போர்ட்டிகோ தாராளமாக ரெண்டு டூ வீலர் வந்து பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோவிலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவிலேயே தொட்டியும் போரும் வந்தது. தொட்டி ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியும் போர் வந்து ஐநூறு அடிக்கு வந்து போட்டிருக்காங்க. வீடு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு, அதனால் நமக்கு தலவாசலும் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் பக்கத்தில் ஒரு அவுட்டர் டாய்லெட் வந்து நார்மல் டாய்லெட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ டைல்ஸ் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி இந்த இடத்துல வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ஒரு பைப் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ போர் மோட்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா வாலில் செட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோரை சால் மரத்தில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ஹாலோட சைஸ் பதினாறுக்கு எட்டு அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ வீட்டுக்குள்ளேயும் வெளியும் நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. கிச்சன் பார்க்கலாம். கிச்சனோட சைஸ் எட்டுக்கு எட்டு அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. கிச்சன் டாப் கிரானைட்டில் கொடுத்து சிங்க் வந்து எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணி இந்த இடத்துல வாஷிங் மிஷின் வைக்கிற தனியான ஒரு ப்ரொவிஷன் கொடுத்து நல்லா டைல்ஸ் ஒர்க் பார்த்திங்கன்னா மேலே சீலிங் வரைக்குமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. சீலிங் ஃபேனும் பார்த்திங்கன்னா மேலே வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல மிக்சி கிரைண்டர் வைக்கிறதுக்கான ப்ளக் பாயிண்ட் கொடுத்து ஸ்லாப் ஒர்க்லாம் திங்ஸ் வைக்கிறதுக்கு நல்லா லென்த்தியான ஸ்லாப் ஒர்க் கொடுத்து ரொம்பவே நீட்டாக வந்து கிச்சன் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு எட்டு அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டுக்குன்னு தனியாக செப்பரேட் பண்ணி ஒரு பிளேஸ் கொடுத்து பிஓபி மாடலில் டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. நீட்டாக பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி க்ரீன் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஸோ செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹால்லேயும் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குது.
ஸோ இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பெயிண்ட் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி முடிச்சிட்டாங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச்டு பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு பாத்ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு பின்னாடி வந்து நல்லா அந்த சைடு வீடு கட்டுறவங்களும் அரை அடி விட்டு இவங்களும் வந்து நல்லா அரை அடிக்கு மேலே விட்டு நல்லா ஒரு பின்னாடி இடம் விட்டு கட்டியிருக்காங்க. பாத்ரூம் மேலே இருக்கிற ஸ்பேஸ் வந்து வேஸ்ட் பண்ணாமல் திங்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிற மாதிரி நல்ல ஒரு லென்த்தியான கேப் கொடுத்துருக்காங்க. ஸோ நீட்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணாத திங்ஸ்லாம் மேலே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அட்டாச்டு பாத்ரூம் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் மாடலில் நம்ம கொடுத்துருக்காங்க. ஹீட்டர், ஷவர்னு எல்லா ஃபெசிலிட்டியுமே வந்து நம்ம இந்த பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்பவே நீட்டாக வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன்னு எல்லா ஃபெசிலிட்டியோடு பார்த்திங்கன்னா போரு, உங்களுக்கு தொட்டி, போர்ட்டிக்கோவில் பார்த்திங்கன்னா நமக்கு வண்டி நிறுத்துகிற மாதிரின்னு ரொம்பவே நீட்டாக வந்து இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. மழை தண்ணி வந்து கீழே இறங்கி வர மாதிரி இந்த இடத்துல ஒரு பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. மொட்டை மாடியிலும் நீட்டாக சுருக்கி தலை வச்சு கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்திங்கன்னா Housing யூனிட்டோட செகண்ட் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. Housing unit நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு ஏரியா. ஸோ மொட்டை மாடியில் நல்லா டேங்க் வந்து வச்சு கொடுத்து துவைக்கிறதுக்கு மேலே கல் போட்டு ஒரு பைப் கனெக்ஷனும் வந்து நமக்கு இந்த இடத்துல செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பின்னாடி பாருங்கள், நல்லாவே கேப் விட்டு கட்டியிருக்காங்க. ஸோ வென்டிலேஷனாக இருக்குது. நல்லா டெவலப் ஆகிட்டு அடுத்தடுத்து வந்து வீடு ஆகிட்டுருக்கிற ஒரு நல்லா டெவலப் ஆகிட்டுருக்க ஏரியாவில் வந்து இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ஆஸ்கிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம், Negotiable. ஸோ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவோட எண்டில் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை புக் பண்ணிக்கோங்க. அண்ட் எனி டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். So thank you for வாட்சிங். Thank you friends, keep supporting me.